நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது, தோல்வி அடைந்தது, சுருங்கியது, சுருண்டு போனது, வேறு வழி இல்லாமல் இவர்கள் தொலைந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தான் ஏற்பட்டது. அந்த இடத்துல ஒரு சிம்மராசிக்காரர் போய் நின்னோம் அப்படின்னா இந்த நவம்பர் மாதத்தில் சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும். அசத்த போவது சிங்கராசிக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு இந்த கிரக நிலைகள் இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிறது. இவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்த, இவங்களை சுருட்டி போட்ட, இவங்களை உருட்டி விட்ட அந்த சாட்டன் 8ஆம் இடத்தில் இவங்களுக்கு டெட் அகெயின்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம பகை. சாட்டன் ஆதிவாசி அடக்கிவாசி, வேறு வழி இல்லை, இனிமே உன்னால் இந்த நவம்பர் மாதத்தில் எங்களை சுருட்ட முடியாது. அப்போ அந்த அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் நவம்பர் மாதத்தில் இவங்களுக்கு தொடராது. இது ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். இவர்கள் எங்கெல்லாம் அசிங்கப்பட்டார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ அங்கெல்லாம் மீண்டும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்குண்டான ராசி பலன் என்ன சொல்ல போகிறது? முதலில் நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது? நவம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறது. இதை ஒரு சில ராசிகளுக்கு மாளவிகா யோகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. நவம்பர் மாதம் 9ஆம் தேதி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் என்ற கிரகம் வக்ரமடைகிறது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நமக்கு நீசமடைந்த சூரியன் துலா ராசி மண்டலத்திலிருந்து விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக மாறுகிறது. நவம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த புதன் என்ற கிரகம் வக்கரத்தில் துலா ராசி மண்டலத்துக்குள் பின்னோக்கி வருகிறது. நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனது ஆட்சி வீட்டில் இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. வருடாந்திர கிரகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று தனது உச்ச வீட்டில் கடக ராசியில் அமர்கிறார். மேலும் குரு என்பவர் சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். ராகு கேது இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ குரு செவ்வாய் பார்வை, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் புதன் சேர்க்கை, அதையும் தவிர சூரியனுக்கு குரு பார்வை. இந்த ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு சேர்க்கையுமே நாம் தனித்தனியாக 12 வீடியோக்களாக உருவாக்க வேண்டிய விஷயம். நேரமின்மையின் காரணமாக அனைத்து சாராம்சங்களையும் இந்த பதிவில் நாம் கொடுத்துள்ளோம். உங்களது ராசிக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களை மேலும் தூக்கி போடுமா அல்லது மேலும் அதிர்ஷ்டத்தை நன்றாக தூக்கி கொடுக்குமா என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். ரொம்ப நேரமா அந்த சிம்ம ராசிக்கு பலன் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, என்ன ஆச்சு இவங்களுக்கு, இந்த 7ஆம் இடத்தில் கண்டச்சனியாக வந்து பிறகு 8ஆம் இடத்தில் சனி போய் 8ஆம் இடத்தில் இருந்த ராகு 7ஆம் இடத்துக்கு வந்து நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது, தோல்வி அடைந்தது, சுருங்கியது, சுருண்டு போனது, வேறு வழி இல்லாமல் இவர்கள் தொலைந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தான் ஏற்பட்டது. இந்த அசத்த போவது யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி முதல்லலாம் வரும். அந்த இடத்துல ஒரு சிம்மராசிக்காரர் போய் நின்னோம் அப்படின்னா இந்த நவம்பர் மாதத்தில் சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும். அசத்த போவது சிங்கராசிக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு இந்த கிரக நிலைகள் இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிறது. என்ன சார் அப்படின்னா, இவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்த, இவங்களை சுருட்டி போட்ட, இவங்களை உருட்டி விட்ட அந்த சாட்டன் 8ஆம் இடத்தில் இவங்களுக்கு டெட் அகெயின்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம பகை, அந்த சாட்டன் இப்போ குருவுடைய பார்வையில் வந்து விடுகிறது. அப்போ சாட்டன் ஆதிவாசி அடக்கிவாசி, வேறு வழி இல்லை, இனிமே உன்னால் இந்த நவம்பர் மாதத்தில் எங்களை சுருட்ட முடியாது. அப்போ அந்த அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் நவம்பர் மாதத்தில் இவங்களுக்கு தொடராது. இது ஃபர்ஸ்ட் பிளஸ் பாயிண்ட். ராசியாதிபதி சூரியன் 16 தேதி வரைக்கும் நீசமடைந்திருந்தார். பிறகு சூரியன் நீசமடைந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கேந்திரஸ்தானத்தில் நிஷ்பலம் பெறுகிறார் அப்படிங்கிறது ஒரு அமைப்பில் வருகிறது. அங்கே ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி, ருச்சக யோகம், குரு பார்வை, 4ஆம் வீடு இந்த செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கும் நிஷ்பலம். சரி, 2ஆம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடிய புதன், லாபத்தை கொடுக்கக்கூடிய புதன் செவ்வாய் சேர்க்கை இங்கு மகா தன யோகமாக வந்து இவங்களுக்கு சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், அப்புறம் 10ஆம் இடத்துக்கு இந்த 4 கிரகங்களின் பார்வை மட்டுமல்லாமல் சாட்டானுடைய 3வது பார்வையும் வந்து விழுகிறது. இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா தொழில் லாபம் மேலும் மேலும் தூக்கி கொடுக்கும்.
ஒரு 4 விதங்களில் 3 விதங்களில் இவர்களுக்கு லாபம். அதாவது இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபினான்ஷியல், இதுக்கு முன்னாடி பண்ணின அந்த ட்ரேடிங், ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர்ஸ் போன்ற விஷயங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வர வேண்டியது, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டெபாசிட் போன்ற விஷயங்கள், இல்லை எல்ஐசி, இந்த மாதிரி ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட பே அவுட் போன்ற விஷயங்களில் எல்லாம் கூடுதல் லாபம் அப்படிங்கிறது வரும். இதனை புத்திசாலித்தனமாக வைத்து கொண்டு நிறைய விஷயங்களை இவர்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா செவ்வாய் 8ஆம் பார்வையாக 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமல்லாமல் லாபஸ்தானாதிபதியுடன் ராசியாதிபதியும் 4ஆம் அதிபதியும் சேர்ந்து இந்த கூட்டணிக்கெல்லாம் குரு பார்வையும் வேற வருகிறது. அப்போ ஒரு பிரச்சனை இல்லாத வருமானம், ஒரு துயரம் இல்லாத ஒரு வருமானம். இவர்கள் எங்கெல்லாம் அசிங்கப்பட்டார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ அங்கெல்லாம் மீண்டும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய வாக்குஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி என்ன பண்றாருன்னா, சுகஸ்தானத்துல போய் உட்காந்து இவங்களுக்கு கம்ஃபர்ட்டையும் லக்ஸரியும் கொடுத்துட்டு, தம்பி உனக்கு நான் கொடுத்தது பத்தாதுப்பா, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த புதன் வக்கரமடைந்து 3ஆம் வீட்டுக்கு வந்து இவங்களுடைய முயற்சியை தூண்டி விட்டு இன்னொரு 2 ஒய்டு நோபால்லாம் வாங்கி அதுலேயும் ஒரு 2 சிக்ஸர் அடித்து திரும்பவும் அவர் 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். அப்போ நான் சம்பாதிச்சது, நான் கௌரவமா சேர்த்து வச்சது, நான் உழைத்தது, நான் முயற்சி செய்தது எனக்கு பத்தவில்லை அப்படின்னு சொல்லி கூடுதலான புத்திசாலித்தனத்தையும் முயற்சியையும் வெற்றியையும் அதற்குண்டான பராக்கிரமத்தையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தூக்கி கொடுத்து அதே புதன் திரும்பவும் இவங்களுடைய சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். பிறகு 4ஆம் வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்வது ஒரு விதத்தில் திக்பலம், இன்னொரு விதத்தில் சுகவாசி யோகம். இது எல்லாமே தொழில் ஸ்தானத்திற்கு பார்வை, இது எல்லாமே தொழில் ஸ்தானத்திற்கு பார்வை பலமாக வருவதால் கண்டிப்பா அது ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இவர்களுக்கு ஆதாயம், அனுகூலம், ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னாலும் அது நிதர்சனமாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பலன். இப்போ எங்க கவனமா இருக்கணும்? சிம்மராசி சகோதரிகளை எடுத்துக்கொண்டோமே ஆனால் கணவனை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இங்கு ஆட்சி பலம் அப்படிங்கும்போது கணவனுக்கு ஒரு கம்பீரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகு, அப்போ கணவனுக்கு ஏதாவது சில நேரங்களில் தவறான தொடர்புகள், அது நடு வயதில் இருக்கக்கூடியவர்களா இருந்தா தேவையில்லாத பெண் தொடர்புகளா இருக்கலாம். வயதில் மூத்த நபர்களாக இருக்கும் பொழுது அது ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது எதிரிகள் தொடர்பு, சத்துருக்கள் தொடர்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதனால ஏதாவது ஒரு தோல்வி வரும், கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் இவர்கள் தங்களது வயிறு, அடி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கவனமாக அதற்கேற்றாற்போல் உணவு முறைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாணவர்கள் கல்வியில் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ளணும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல டைம், இந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல மைனஸ் பாயிண்ட்னு நம்ம தேடி பார்த்தோம்னா 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, 7ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய தொடர்புகள். இப்போ இந்த ராகுங்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கணவனை இழந்த பிரிந்த, மனைவியை இழந்த பிரிந்த நபரை குறிகாட்டுவார். ஏன்னா அவர் சனியுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்காகவும் உங்களுடைய லக்ஸரிக்காகவும் உங்களுடைய ஃபேண்டசிக்காகவும் இப்பொழுது நான் சொன்ன இது போன்ற ஒரு நபர்கள் காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக உங்களிடம் பழகுவார்கள். ஏன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் இந்த பக்கம் ஆட்சி, உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதி அவர் 3ஆம் வீட்டுக்கு வக்கரமடைந்து வரப்போகிறார். உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இந்த மாதிரி நெகட்டிவான ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்கக்கூடிய ராகு, இதற்கு செவ்வாயின் பார்வை. இப்போ இந்த 3, 7, 11 தொடர்புங்கிறது காம திரிகோணத்தில் வருகிறது. கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது இப்பொழுது நான் சொன்ன விஷயத்தில் போய் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு நம்ம தான் நம்மை கவனமாக மைண்டை செதற விடாமல் யோகா, மெடிடேஷன், தியானம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு கொள்ளணும். இல்லைன்னா பேசாம நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா நம்மை அடக்கி கொள்வதற்கு நாம் ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிப்பது தான் பெஸ்ட்டு. அப்பொழுதுதான் நீங்கள் இது போன்ற டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர நவம்பர் மாதம் கண்டிப்பாக சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும், கர்ஜிக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். Thank you friends.